சிவன் பாதி, சக்தி பாதின்னு சேர்ந்து 2 பேரும் ஒரே உருவமா இணைஞ்சு அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுக்கிற ஒரு கோவில். நம்ம போக போற கோவில் தான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். போலாமா? இது வரைக்கும் நான் கார்ல மலை ஏறினதே கிடையாதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மலை நான் வந்து வந்த ரூட் வந்து கரெக்ட்டா வந்து மேப் வந்து மலை ரூட் தான் எனக்கு காட்டுச்சு. கார்ல போறோம். கார்ல வந்ததுனால நான் மட்டும் தனியா தான் ஓட்டிட்டு வந்தேன். இதுவரைக்கும் மலையிலேயே ஓட்டுனது இல்ல அப்படின்றதுனால அந்த பஸ் பின்னாடியே அப்படியே நூல புடிச்சு போற மாதிரியே மெதுவா போயிட்டேன். கீழயே நான் கேட்டேன், "நெறைய பெண்டெல்லாம் இருக்கா? ஹேர்பின் பெண்டெல்லாம் இருக்கா?" அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நீங்க ஈஸியா போலாம் அப்படின்னாங்க. அப்படியே வந்து மெதுவா வந்து அர்த்தநாரீஸ்வரர் தான் வந்து மேல சேர்த்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்ளோ படபடப்பா தான் ஓட்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இன்னும் மேல போனா தான் பார்க்கிங் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கு திறமை பத்தாது பாஸ், நான் இங்கேயே நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, கார அங்கேயே பார்க் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ் தான் அப்படியே மேல ஏறி நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே உங்களுக்கு அந்த வியூ காட்டலாம் அப்படின்னு செம்மையா இருந்துச்சு காலையில அப்படின்றதுனால. அந்த வியூ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படியே அந்த வியூவ பார்த்துட்டு, அப்படியே மெதுவா ஏறி மேல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே நடந்து போயிட்டு, பூ வாங்கிட்டு சாமிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூக்கடைக்கு போனா, அங்க வந்து ஒரு பக்கம் அரளிப்பூவும், இன்னொரு பக்கம் வந்து வில்வ இலையும் சேர்த்து அர்த்தநாரீஸ்வரருக்கு அவ்ளோ அழகா கட்டி வச்சிருந்தாங்க. அத பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்களும் பாருங்களேன், நான் உங்களுக்கும் காமிச்சிருக்கேன் அந்த மாலைய. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மாலைய தான் அர்த்தநாரீஸ்வரருக்கு நம்ம போட்டோம். நான் போன நாள் வந்து பார்த்தீங்கன்னா, முகூர்த்த நாள் அப்படின்றதுனால பயங்கர கிரவுடா இருந்துச்சு. கொஞ்சம் நஞ்சம் கல்யாணம் இல்ல, ஊருப்பட்ட கல்யாணம். அப்படியே ஒரு கல்யாண கோஷ்டியோட தான் நானும் உள்ள போய் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ரொம்ப அழகா இருந்தாரு அர்த்தநாரீஸ்வரரு. நீங்க பார்க்கறதுக்கு வந்து என்ன சொல்றது? அப்படியே ரொம்ப நேரம் நின்னு பார்த்துட்டே இருக்கலாமா அப்படின்ற மாரி தான் இருந்துச்சு. நானும் ரொம்ப நேரம் நின்னு பார்க்கறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா, படிக்கட்டு ஏறி போற வழி. 1200 படிக்கட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸாக்ட்டா 1200வான்னு தான் எனக்கு தெரியல. ஒரு இதுல பார்க்கும்போது 3000 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த 20 அடி பாம்பு அந்த வழியிலேயே அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் கார்ல வந்துட்டதுனால எனக்கு அது தெரியல. அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாவும் போயிடுச்சு. வாங்க அப்படியே நம்ம வந்து கோயிலோட வரலாறுக்குள்ள போயிடலாம். ஏன்னா வந்து பெருசா நெறைய இருக்கு சொல்றதுக்கு. அதனால வாங்க கோயில் வரலாறுக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இந்த சஹஸ்ரலிங்கத்த பத்தி நான் சொல்லியே ஆகணும். உள்ள வந்த உடனே நான் பார்த்த முதல் லிங்கம் பார்த்தீங்கன்னா, சஹஸ்ரலிங்கம் தான். விநாயகர பார்த்துட்டு அடுத்து சஹஸ்ரலிங்கம் தான். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நிறைவா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. ரொம்ப அது ஒரு தனி வீடியோவா கூட நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நீங்க பாருங்க. என்னோட ஐடி உள்ள போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த கோவில் 2000 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அர்த்தநாரீஸ்வரர் எப்படி வந்து உருவானாங்க அப்படின்றதுக்கு ஒரு கதை நான் ஏற்கனவே வந்து நம்மளோட சேனல்லயே போட்டிருக்கேன். சரி, இருந்தாலும் நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லிடுறேன். பிரிந்தி முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா, சிவபெருமான மட்டும் தான் நான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சாரு. அப்ப வந்து பார்வதி வந்து அது எப்படி உங்கள மட்டும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகம் வந்து தவம் இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவன் சமாதானப்படுத்த வராரு. அதுக்கப்புறம் நீங்களும் நானும் தனியா இருந்தா தானே இந்த பிரச்சனை, 2 பேரும் ஒண்ணா இருந்தா இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தநாரீஸ்வரரா மாறுறாங்க. அந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு நம்ம நோன்பு எடுக்கிறோம் இல்லையா? அந்த அமாவாசை அன்னைக்கு நோன்பு எடுக்கிறாங்க இல்லையா? அந்த நாள் தான் வந்து அர்த்தநாரீஸ்வரரா அவங்க மாறின நாள். ஸோ அதனால தான் வந்து அது வந்து கௌரி நோன்பா வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். நிறைய பேர் வீட்ல நம்ம அந்த அதிரசம் இதெல்லாம் வந்து சுட்டு எடுத்துட்டு போய் கோவில்ல போய் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அதுதான் அது. ஆனா இந்த சந்நிதியில வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலயே வந்து பிறங்கி முனிவரும் இருக்காரு. ஸோ அதான் வந்து ஹைலைட்டா இருக்கும். மூலவர் வந்து அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம் பெரியாள், செங்கோட்டு வேலவன் அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு தனி சந்நிதி இருக்கு. அர்த்தநாரீஸ்வரரான சிவன் பார்வதிக்கு மட்டும் இல்ல, செங்கோட்டு வேலவனுக்கும் இந்த கோவில் வந்து ரொம்ப பிரபலமான கோவில் தான். செங்கோட்டு வேலவன் ரொம்ப அழகா மிளிர்றாரு. நின்ற திருவுருவத்துல இருக்காரு. முருகப்பெருமான் வள்ளியும் தேவசேனையுடன் சேர்ந்து நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இங்க இருக்க மூலவர் வெள்ளை பாஷணத்தால ஆன சுயம்பு மூர்த்தி, ஒளிபடாத விடங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடியில சதுர பீடம் இருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்க படிகள் ஏறி வரும்போது 60வது படி வந்து ரொம்பவும் முக்கியமான சிறப்பு வாய்ந்த படியா சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சத்தியம் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து நீதிமன்றத்திலேயே அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த படிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து படியில ஏறி போனீங்க அப்படின்னா இந்த விஷயத்த மறந்துடாம பண்ணிருங்க, ஓகேவா? வேளாள கவுண்டர் மண்டப தூண் ஒண்ணு இருக்கு. அதுல வீரபத்ரர் உருவமும், இன்னொரு தூண்ல அர்ஜுனர் தவக்கோலம், வேடன், குருவிக்காரி உருவம் இதெல்லாம் வந்து சிற்பக்கலைக்கே அழகு மிகுந்ததா அந்த கோவில்ல இருக்கு. போனா மறக்காம பாருங்க. இங்க வந்து அர்த்தநாரீஸ்வரர் தான் மூலவர். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். நின்ற திருமேனியில இருப்பாரு. லிங்க வடிவம் கிடையாது. பாதி புடவை பாதி வேஷ்டியில தான் அலங்காரம் இருக்கும். இந்த கோலத்திலே தான் வந்து மூலவர் எப்பயுமே காட்சி அளிப்பாரு. முழு வடிவமும் வெள்ளை பாஷணத்தால ஆனது. இந்த கோவில்ல வந்து அந்த திருவடி கீழே வந்து ஒரு குளிர்மையான ஒரு நீர் வந்து சுரக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது தேவ தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீர்த்தம் டெய்லியே வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அமாவாசை நாள்ல வந்து 3-4 அண்டால வந்து சேகரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் நான் போனப்ப எனக்கு எதுவுமே கொடுக்கல. உங்களுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சா எனக்கும் ரொம்ப சந்தோஷம். சப்போஸ் தெரியலன்னா கேட்டு பாருங்க, இப்ப கிடைக்குதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. இங்க இருக்க ஆதி கேசவ பெருமாள் சந்நிதி நம்மாழ்வாரால மங்கள சாசனம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோவிலோட ஸ்தல புராணம் யாரால பாடப்பெற்றிருக்கு அப்படின்னா வீரகவி ராஜ பண்டிதரால பாடப்பெற்றிருக்கு. இந்த கோவில்ல வந்து முதலாம் ராசராச சோழன், சுந்தரபாண்டிய தேவர், மைசூர் கிருஷ்ணராஜா உடையார் இவங்களோட கல்வெட்டுக்கள்லாம் நிறையவே இருக்கு. இந்த கோவில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோவில் திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்துல இருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து சேலம், ஈரோடு, நாமக்கல்ல இருந்துலாம் வந்து நிறைய பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு. நீங்க வந்து கரெக்டா கேட்டீங்கனாலே கோவிலுக்கு கீழேயே வந்து அழகா இறக்கி விட்டுருவாங்க. ஸோ நீங்க படிக்கட்டு ஏறி போகணும்னாலும் போகலாம், இல்ல பஸ் ஃபெசிலிட்டி, ஆட்டோ எல்லாமே போகுது. ஸோ அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க போய்க்கலாம். ரெண்டாவது வந்து நீங்க போறீங்க அப்படின்னா அந்த டைமிங் மாத்திரம், கோவிலோட டைமிங் மாத்திரம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. கோவிலோட டைமிங் மார்னிங் 6 AMல இருந்து 2 PM வரைக்கும், அதாவது காலையில 6 மணில இருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் 3 மணிக்கு மறுபடியும் கோவில் திறக்கிறாங்க. ஆனா 7 மணிக்கு கோவில் சாத்திடுறாங்க. ஏன்னா மலை மேல இருக்கிறதுனால கோவில் சீக்கிரமா வந்து நடை சாத்திடுறாங்க. ஸோ இதை வந்து மைண்ட்ல வச்சுட்டு நீங்க அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா நிம்மதியா நம்ம சாமி பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் அந்த கோவிலை பத்தி கொடுத்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்க Travel With Radii. அடுத்த வீடியோல சந்திப்போம்.